கரூரில் நடந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தவெக தலைவர் விஜயா இருக்கட்டும், அவருடைய நிர்வாகிகளாக இருக்கட்டும், ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, பயத்தில் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்த ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, பயத்தில் ஒளிஞ்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் பொழுது ஒரு படம் தான் ஞாபகத்துக்கு வருது. அது என்ன படம் அப்படின்னா Vettaikaran. அதில் விஜய் சார் தான் ஹீரோவாக நடிச்சிருப்பார். வில்லன் பார்த்தீங்கன்னா வேதநாயகம். அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, வேதநாயகம் அப்படின்னா பயம் அப்படின்னு விஜயை கூட்டு போயிட்டு அங்கங்கே காட்டிட்டு வருவார். அந்த சீன் தான் இப்போ ஞாபகத்துக்கு வருது. விஜய் அவர்கள் இந்த பெருந்துயரத்துக்கு அப்புறம் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஓடி ஒளிஞ்சிட்டாரு. அவர்கள் நிர்வாகிகளும் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, அதாவது பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே விஜய் அவர்களுக்கு பயமா இல்லை மற்ற கட்சியினருக்கு பயமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விஜய் அவர்கள் பயத்தில் ஒளியில, மற்ற கட்சியினர் தான் பயத்தில் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் அவர்களை எப்படியாவது கட்சியிலிருந்து ஒடுக்க வேண்டும், அவர் மீண்டும் மீண்டு இல்லாதபடி அவரை தாக்க வேண்டும் அப்படின்னு பல கட்சிகள் முயற்சி செஞ்சுட்டு வந்தாங்க. ஒரு சில கட்சிகள் அவரை எப்படியாவது கூட்டணிக்கு வரவழ வைக்க வேண்டும் அப்படின்னு முயற்சி செஞ்சாங்க. ஒரு சில கட்சிகள் அவருடன் எப்படியாவது கூட்டணி போக வேண்டும் அப்படின்னு முயற்சி செஞ்சு வந்தாங்க. ஆனால் அவர்களுடைய முயற்சிகள் எல்லாமே வீணாக போயிட்டு தான் இருக்குது. விஜய் அவர்கள் பயந்து ஒளியில, இவர்கள் தான் பயத்தில் ஏதோ செய்து கொண்டிருக்கிறார்கள். விஜயுடன் அவர்கள் கூட்டணி வைத்தால் நிச்சயம் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் அப்படின்றது ஆளும் கட்சிக்கு தெரியும். அதனால் தான் ஆளும் கட்சி என்ன செய்கிறது அப்படின்னா, அவர்கள் கூட்டணி வைக்க முடியாத அளவுக்கு என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கட்சி பார்த்தீங்கன்னா அவர்களை எப்படியாவது கூட்டணிக்கு வர வைக்க வேண்டும், அவருடன் கூட்டணி வைத்தால் நாம் மாபெரும் வெற்றி பெறலாம் அப்படின்னு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இது பார்க்கும்பொழுது என்ன தெரியுது அப்படின்னா, ஆளும் கட்சியும் பயமாக தான் இருக்கிறது, இவர்களுக்கும் பயமாக தான் இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் ஒருவேளை நாம் தோற்று விட்டால் என்ன செய்வது அப்படின்றதுனால தான் அவர் விஜய் வந்து கூட்டணிக்கு அழைக்கிறார்கள். இப்போ இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் பயப்படுகிறார்கள் அப்படின்றது நமக்கு வெட் வட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இப்போ தெரியுதுங்களா, வேட்டைக்காரனுக்கு பயம் இல்லை, வேத நாயத்துக்கு தான் பயம் அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பயம் இல்லாதவங்க எதுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கணும், ஏன் வெளியே வர வேண்டியதுன்னு? அவர் நிர்வாகிகளும் வரவில்லை, தவெக தலைவர் விஜயும் அவர் வரவில்லையே, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வெளிவர தயாராக தான் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் பர்மிஷன் கொடுக்கல. பர்மிஷன் கொடுத்தா தான் வெளியே வரணுமா, இல்லைன்னா வெளியே வரக்கூடாதா அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்தது. பர்மிஷன் கொடுத்தப்பவே இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு சம்பவங்கள், இவ்வளவு உயிர் பலிகள் ஏற்பட்டுச்சு. பர்மிஷன் கொடுக்காம வந்தால் என்னென்னமோ நடக்கும். இது மேலே இதுக்கு மேலே இது மாதிரி பலிகள் ஏதாவது சம் அசம்பாவிதம் நடந்தால் அந்த கட்சியினருக்கு தான் அவமானம். அந்த கட்சியை காலி பண்ணக்கூடிய சூழ்நிலையும் வரலாம். அதனால் விஜய் அவர்கள் பர்மிஷன் கிடைத்தா வந்துடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தார். ஆனால் அவங்க பர்மிஷன் கொடுக்குற மாதிரி தெரியல. இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நம்ம வழியை கடைபிடிக்க வேண்டியதான், மாம்பழம் என்ன செய்யணுமோ அதை தான் செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் மாம்பழத்தை செ சென்னையில் உள்ள மாமல்லபுரத்தில் தான் அந்த உயிரிழந்த குடும்பங்களை சந்திக்க ஆறுதல் கோர அவர் வந்து மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த சந்திப்பில் விஜய் அவர்களுக்கும் அந்த குடும்பத்தினருக்கும் மட்டும்தான் அங்கே என்ன நடந்தது அப்படின்றது தெரியும். நமக்கெல்லாம் யாருக்குமே, மீடியாவுக்கு யாருக்குமே தெரியாது. அவர்கள் சொல்லி தான் இவ்வளவு நடந்திருக்கு அப்படின்னு தெரியும். விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். உங்கள் ப உங்களுக்கு துணையாக இருப்போம், எப்பொழுதும் உங்கள் தோழர்களாகவும் உங்கள் நண்பர்களாகவும் உங்கள் அப்பாவாகவும் ஒரு அண்ணன் தம்பி போலவும் நாம் எப்பொழுதும் கூட இருப்போம், உங்கள் தேவைகளை அனைத்தும் பூர்த்தி செய்வோம் அப்படின்னு வாக்கு கொடுத்தார் அப்படின்னு அவங்க வந்து சொன்ன அப்புறம் தான் ஓ இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும்.
அவர்கள் நினைத்திருந்தால் இது ஒரு விளம்பரமாகவும் செய்திருக்கலாம், ஃபோட்டோ எடுத்து வெளியிட்டிருக்கலாம், வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்கலாம், எல்லாம் செஞ்சிருக்கலாம். ஆனால் இதை வந்து எங்கள் குடும்பத்தில் நடந்த துக்கம், அதனால் இதை நாங்கள் ஃபோட்டோ ஷூட்டாகவும் எதுவுமே எடுத்து வெளியிடக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கிறதுனால அதை பற்றி எந்த ஒரு விஷயமும் நமக்கு வெளிவராமல் இருந்தது. அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும் பொழுது தான் நமக்கு இவ்வளவு நடந்திருக்கு அப்படின்றது தெரிய வந்ததற்கு. அப்படி அங்கே என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் என்னை மன்னித்து விடுங்கள், உங்களை சென்னைக்கு கூப்பிட்டு வந்ததுக்கு என்னை மன்னித்து விடுங்கள், நான் நேரிலே வந்து சந்திக்கலாம் அப்படின்றதான் நான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு பர்மிஷன் கிடைக்காதனால வேறு வழி இல்லாமல் இங்கே கூப்பிட்டு வந்து உங்களை சந்திக்க வேண்டியதாக ஆயிற்று. அதனால் என்னை முதலில் மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு ஆறுதலாகவும் தேற்றுதலாகவும் அவர் பேசியிருக்கிறார். அது இல்லாமல் அவர் காலில் விழுந்தும் அவர்களுடைய காலில் விழுந்தும் என்னை மன்னித்து விடுங்கள், இது போல சம்பவம் எங்கள் கூ என் கூட்டத்திற்கு வந்து தான் நடைபெற்றது, அதனால் என்னை முதலில் மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்து அவர் அவர் வந்து அழுது மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அது இல்லாமல் அவர் உங்களுக்கு எப்பொழுதும் உங்கள் துணையாகவும் அண்ணனாகவும் தம்பியாகவும் சகோதரனாகவும் சகோதரனாகவும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்பொழுதும் என்ன சூழ்நிலையிலும் நான் உங்களை கைவிடப் போவதில்லை, உங்களுக்கு தேவையான வா வேலை வாய்ப்புகளையும் கல்வி செலவுகளையும் உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நான் வாழ்நாள் முழுவதும் செய்வேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் அந்த குடும்பத்தினர் வந்து நமக்கு சொன்ன அப்புறம் தான் நமக்கே தெரிகிறது. விஜய் அவர்களுக்கு வேதநாயகம் அப்படின்ற பயத்தை காட்டிட்டாங்க. விஜய் அவர்கள் Vettaikaran அப்படின்ற பயத்தை வேதநாயகத்துக்கு காட்டுவாரா காட்ட மாட்டாரா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டும். அவர் விஜய் அவர்கள் வேதநாயகத்துக்கு பயத்தை காட்டுவாரா காட்ட மாட்டாரா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னமோ அவர் பயத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சந்திப்பிற்கு அப்புறம் விஜய் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். அந்த ட்வீட்டில் என்ன சொல்லியிருக்காரு? வெற்று விளம்பர திமுக அரசால் விவசாயிகளுடைய நெல்மணிகள் மழையில் நனைந்து வீணாய் போகிறது. அவர்களுக்கு ஊறு விளைவிக்காமல் ஏதோ மாடல் அரசு ஏதோ செய்து கொண்டிருக்கிறது. அவர்களை நிச்சயம் வீட்டுக்கு அனுப்புவது உறுதி அப்படின்னு tvk Vijay அவர்கள் அந்த பதிவில் போட்டிருக்காரு. அது இல்லாமல் தவெகவில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவராக இப்போ தான் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டு வராங்க. அதனால தான் சொல்கிறோம், Vettaikaran பயத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தான் எதற்காக முதல்வர் ஆனோம் என்பதை மறந்துவிட்டு முழு நேர சினிமா விமர்சகராக மாறிவிட்டார் முதல்வர். நெல்லை பிடித்திருக்க வேண்டிய முதல்வரின் கை படக்குழுவின் கையை பிடித்திருக்கிறது. நெல் முளைத்து போன விவசாயிகளின் துயரங்களை யோசிக்காமல் பைசன் படம் பார்க்கிறார் முதல்வர். மழை புயல் காலத்தில் மக்களை காக்க உரிய நெறிமுறைகளை வகுக்க யோசிக்க நேரம் இருந்ததா அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருக்கு தவெக தலைவர் விஜய் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.